ரங்கநாதன் வந்து உட்காருங்க, மேடையில் உட்காருங்க. ஆட்டம் ஆரம்பிச்சு நமக்கு நாலு அஞ்சு டீம் தான் போதுப்பா. நமக்கு வர்ற டீமை பண்ணி விடுங்கப்பா. நைட்டேருந்து கூப்பிட்டுருக்க ஒரு டீம் கூட என்ன நிமிஷம் கட்டுறது இல்லை.
அது அவுக்கணும்
எங்கப்பா திருச்சி பஞ்சாப்பூர் அணியினர்? திருப்பி பஞ்சாப்பூர் ஒன்று ஆடு நோக்கி
எனக்கு வர போடு.
டைட்டா இருக்காடா தம்பி?
வாங்கப்பா, இங்கே வாங்கப்பா, பஞ்சாப்பூர் மேடைக்கு வாப்பா.
இருக்கும்.
கேப்டன் யாருப்பா? திருச்சி பஞ்சாப்பூர்
மறுபடியும் பார்த்துக்கடா.
இந்த இதை அவுக்க சொல்லுங்க அவளை. கோச்சு கோச்சு
செல்வா பிரதர்ஸ்.
ஆமா, அது ரெண்டையும் அவுத்து அப்படியே அங்க கட்ட வேண்டியது.
செல்வா பிரதர்ஸ் ஓடாங்குடி இல்லை, ஓட்டு ஆத்தங்கரப்பட்டி. அரிமளம்
சதீஷையும் சந்தோஷம்.
சவுண்டெல்லாம் தெளிவா இருக்கு.
அரிமளம் செல்வா பிரதர்ஸ் பாப்பா, எங்க இருந்தாலும் வாப்பா, கேப்டன் வாப்பா.
லைவ் ஒன்று பாரு, லைவ் ஒன்று பாரு,
ஆத்தாங்கரப்பட்டி அடங்கா தமிழன் வாங்கப்பா, இன்டர்மிஷன் கட்டுப்பா வாங்கப்பா.
அது தெரியும்.
அஞ்சு டீமு தான்ப்பா இருக்கு, அஞ்சு டீம் ஆரம்பிச்சு விட்டு போறப்பா.
அங்கிட்டு பாரு, சவுண்டு பாரு, பேசுது பாரு, பேசுது பாரு.
ஆத்தங்கரப்பட்டி அடங்கா தமிழன் எங்க இருந்தாலும் கேப்டன் வாப்பா, மேடைக்கு வாப்பா.
வந்துச்சு மச்சான், வந்துருச்சு வந்துருச்சு.
ம் மச்சான் ஏங்க
அரிமளம் அரிமளம் செல்லா பிரதர்ஸ் அரிமளம் வாப்பா, கேப்டன் வாப்பா, கேப்டன் வாங்க.
நாங்கள் வந்து ஈச்சேரி மதப்போ டீம் வர சொல்லிட்டோம். எங்களை
இங்க வரல, இறக்கி விட வேண்டியனே.
இல்லை, உங்களை தானே, நீங்கள் தானே பெரிய முதலாளி, வெயிட்டுக்கு வந்து பெரிய முதலாளி உங்களை தானே கேட்கணும்.
வெயிட்டா?
மேட்ச் ஆரம்பிச்சிருச்சு. மிரட்டி
ஜூஸ் வாங்கிட்டு சொல்லு, வெயில் அடிக்குது.
மிரட்டிநிலை தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர்,
என்னடா யாரையுமே படிக்க வைக்கலையாடா?
பூங்கா நகர்லாம் காணும்.
பூங்கடா ஸ்கேல் வாங்கிட்டு வாங்கடா, ஓடுறா.
அது வந்து இதுல இருக்கும்னே, மிரட்டு லைன் தானே போட்டிருக்கு.
ஊராட்சி மன்ற தலைவர்,
போய் அந்த அளப்பம்ல ஸ்கேலு அதை மட்டும் கொஞ்ச நேரத்துக்கு வாங்கிட்டு ஓடு, நான் அதுக்கப்புறம் கொண்டு கொடுத்துருவான்.
அது இதுல இருக்கும் பாரியா மச்சான், எங்க இது எங்க
இந்த நகர் பூங்கோட்டை மாவட்டம் திருச்சி மிரட்டலை இந்திரா நகர் பூங்கா நகர் கே கே என் அணி கபாடி போட்டி.
ஊராட்சி மன்ற தலைவர் வீரமணி மருதமுத்து அவர்கள் எங்கிருந்தாலும் மேடை நோக்கி வரவும்.
இதை போட்டோம்னா இது போட்டால் வீடியோ கவனமாக இருக்கும்.
டீம் ஆரம்பிக்க போயிருப்பதால் மிரட்டிநிலையை சேர்ந்த தலைவர்
அதான் அந்த என்ட்ரன்ஸை தான் கேட்டேன். இங்கே மிரட்டு மட்டும் ஓடிக்கிறீங்க பூங்கா.
சந்தோஷம் இங்க வாவே.
ம வீரமணி மருதமுத்து அவர்கள் மேடையை நோக்கி வரவும்.
பூங்கா நகருங்கிறான், வாய்க்கால ஓடி அவன் இந்திரா நகர் போட்டு பூங்கா நகர் போனோங்கிறாங்க.
இந்த தார்பாயை பிரிக்கணுமா மச்சான்?
ஏதுடா பெரிய
எல்லா நகரும் ஒரு நகரம் தான்.
மச்சான் மச்சான் யோ மச்சான்,
மிரட்டு நிலை மட்டும் வந்துச்சா மிரட்டு நிலைன்னா அந்த ஊர் அந்த ஏரியா.
டெஸ்ட் லைவ்
டெஸ்ட்ல ஆஃப் பண்ணிரு. இந்த கொட்டாயை பிரிக்கணும், பிரிச்சு இங்கிட்டு கொண்டு வரணுமாமே. இங்க வாங்க, இந்த ரெண்டு கம்பை புடிங்கி இந்த சைடு ஊண்டுங்க.
அதானே இங்க தானே கெட்ட வார்த்தை எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, கெட்ட வார்த்தையெல்லாம் கேட்குறாங்க.
ஏய் இருடா மாப்பிள்ள, ஸ்கேல் வச்சு தான் அளக்க முடியும்.
கேட்கட்டும், உனக்கு அப்பதான் அறிவு வரும்.
ஓ என்னைய சொல்லலையா, என்னைய மட்டும் இப்ப இங்கே யாரும் பேசியிருக்காங்க.
அது பேசிட்டு போறாங்க.
சரி சரி
நாம அளக்கிற ஸ்கேல்
பாப்பாமட்டி பாப்பாமட்டி டீம் கேப்டன் யாருப்பா?
ஓகே,
பாப்பாமட்டி
டேபிள் அளக்கலாமா மாப்பிள்ள?
சும்மா
பாப்பாமட்டி என்ன
இல்ல இல்ல, சும்மா ரெஸ்ட்ல வருமா இருக்கும்.
கேட்கல.
தம்பி? பாப்பாமட்டி வாங்கப்பா, பாப்பாமட்டி எட்டு நிமிஷம் கட்டுங்கப்பா. பாப்பாமட்டி கேப்டன் வாங்க. வந்துருக்க டீம் பத்து டீம் போதும் நமக்கு. பாப்பா பத்து டீம் போதுப்பா, பத்து டீம் ஆடிட்டு போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நைட்லேருந்து கத்திக்கு இருக்கா, ஒன்றும் என்ட்ரி பீஸ் கட்டலாம். வந்து டீமை கொடுத்து கொடுத்து போனா போகிறது.
டேய் டேய் தம்பி, பிரஷர் என்ன ஏத்தாத.
அரிமளன் செல்லா பிரதேஷ் அரிமளன்.
இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நூத்தி இருபதுல இருக்கிறது.
இரநூத்தி ஐம்பதுக்கு ஏத்துரு இன்னைக்கு ப்ரெஷர் வா.
ஆ இப்படி தான் வைக்கிறா.
ஏத்துக்க, இனிமே என் வேலை இல்லை, உன் வேலை தான் பார்த்துக்க.
நேற்று வச்சா நம்ம உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்குப்பா.
அண்ணே
வாப்பா, எல்லாம் வந்து மக்கள் பூரா இந்த வந்திருக்காப்பா உங்கள் ஆட்டத்தை பார்க்குறதுக்கு. வாங்கப்பா. ஏப்பா காரைக்குடி, காரைக்குடி டீம் கேப்டனா இருப்பா. டீமை கொடுத்துட்டு போயிட்டு காரைக்குடி, காரைக்குடி வாப்பா, காரைக்குடி வாப்பா. தோடா பழனி இங்கே வாப்பா, மேடைக்கு வாப்பா. பழனி இங்கே வந்து உட்காருப்பா. அப்பா வாப்பா, இங்கே வாப்பா. தோணா பழனி பெரிய மனுஷன் இங்கே வாப்பா, இங்கே வாப்பா.
டேய் ஏய் தம்பி, ஏ இங்கே வாடா. அங்கே கரெக்டாக இருக்கா இல்லை இப்போ ஃபோக்கஸ் அவுட் ஆகணும் பாரு.
அடுத்தடுத்து
அவுட் ஆகிருக்கானு பாரு.
வீடியோலையா
ஆ வீடியோவில் பாரு, டக்குன்னு பாரு. என்ன நிழல் ஷாட் அடிச்சது.
இங்க வாங்க வா. ஏ மச்சான், இந்த தார்பாய் எடுத்து அங்கிட்டு போடணுமா மச்சான்?
ஆமாம் மச்சான், எங்கே மச்சான் சம்மந்தமே இல்லை.
அதான் அந்த அந்த அதுக்கு நேரம் ஒரு தார்பாய் இது கட்டியிருக்காத அவருங்களே. இந்த இந்த கட்டிருக்கு இல்லையா, அது அவரியா?
பண்றது பிரச்சனை இல்லை. இவராலே
தம்பி அடிச்சு முடியும் அப்போ வந்துனா
இதை அசைச்சிடாதீங்க.
அஸ்வின் அங்கே நிற்கிறேன். அவன்
ஆடியோலாம் கரெக்டாக இருக்குல்ல?
அவன் செல்லுன்னா நீ போடுறா.
ஆஃப் பண்ணிடவாடா, ஆஃப் பண்ணிடவா? ஆ
ஏ இங்க வந்து கொடுக்க சொல், கொடுக்க சொல்லலடி. வேகமா வந்து திருப்பி இங்க வர சொல்லு.
கொஞ்சம் வீடியோ அப்படியே ஸ்டக்காகி நிற்கிது.
இது அவருங்கடா.
எங்கே
இந்த கம்பை தூங்கி இந்த ரெண்டு கம்பை தூக்கி அங்கிட்டு கொண்டு
இந்தாரு
எங்கே நிற்கிது?
வேண்டியதாண்டா.
சொத்தம் தெரிகிறேன் முதல் நின்றது
நீ ஐடியா கொடுக்காத. நீ போ, சொன்னது செய்.
அம்மாடா, நம்ம இங்கே தானே நிற்கிது. இங்கிட்டு திரும்பி இருக்கோம்டா.
வீடியோ அங்கிட்டு இங்கிட்டு அசைச்சு பாரு, அப்பதான் தெரியும்.
போச்சு அவுத்திட்டியாயா? இந்தடா இந்த தார்பாய முதல்ல உருவுங்கடா. என்னடா நீ கொட்டாய் போறையில வந்திடலாம் மச்சான்.
Hello hello Ilango memorial sports club தெற்கு பண்ணப்பட்டி எங்கப்பா இருக்கீங்க? கிரவுண்டுக்கு வாங்க. கேப்டன் கிரவுண்டுக்கு வாங்க. உங்க ஐடென்டிட்டிஸ் கட்டிட்டு போங்க.
கொண்டா இந்த பீரு
இவங்க தான் மறந்தாங்க.
பார்த்துங்க தம்பி, கரெக்டாக பார்த்துக்கணும். உனக்கு இது எனக்கு இதானேடாடா.
அப்படியே ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் போடுவோமா?
ஏன் இரு, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ பாப்பா.
கரெக்டாக தானே இருக்கு. ஆ எங்கடா அவங்க போகவே இல்லை? என்ன
இந்த சின்னம்மா தானே எடுத்தாங்க.
ஏய் பெரிய ஸ்கேல் இருக்குடாங்கண்ணே, எதுக்காலே இருக்குடா.
பெரிய ஸ்கேல் இருக்கும்டா, என்ட்ரன்ஸில் இருக்கும் பாருடா
நீ போடா, நீ போடா. நீ போய் யாரா இருக்கு பேர சொல்லு.
இரும்பு ஸ்கேலு, இரும்பு ஸ்கேலு.
நீ போ, நம்ம ஆரம்பிக்கிறதே முதல்ல பார்க்கணும்.
மச்சான்.
நீ போயிட்டு வா. சும்மா எனக்கு அந்த தார்பாயை பிரிங்கடா. அவருக்கு லைவ் போடுறதுக்கு அதை ரெடி பண்ணி கொடுங்கடா. டே ஆளுக்கு ஆளு ஒன்று ஒன்று பண்றாங்கயா. எதுக்கும் பிரயோஜனம் பண்ற மாதிரியே பண்ண மாட்டேங்கிறாங்க.
சரி ஆஃப் பண்ணிக்க தம்பி. தம்பி ஆஃப் பண்ணிக்க. எனக்கு எது எனக்கு
சரி சரி இரு.
கட்ட விட்ட காண காண மிஷின் தான் இருக்கு ஒட்டி இருக்கு நைட்லேருந்து.